அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பற்றி இப்போ பார்க்க போகிறோம்ங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்துட்டோம்னா செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, அதே மாதிரி சூரியன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, இந்த மாத கோள்களுடைய பெயர்ச்சி 4 பெயர்ச்சிகளும் ஏற்பட போகுதுங்க. வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு, ராகு, கேது இது எந்த பெயர்ச்சிகளும் இல்லை. இருக்கக்கூடிய ஸ்தான பலங்களில் அப்படியே இருந்து முழுமையான பலன்களை இப்போது நமக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இந்த நவகிரகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. உங்களுடைய இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்த்தோம்னா 13ஆம் தேதி, அதாவது லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறாருங்க. அப்படின்னா லாபஸ்தானம் உங்களோட செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருந்தது நல்லத்தானே, விரயஸ்தானத்துக்கு வருதே, எப்படி சரியில்லாமல் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக லாபஸ்தானத்தில் இருந்திருந்தாலும் சில வாய்ப்புகள் உங்களுக்கு சில அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அது கை கெட்டி வாய் கெட்டலுன்னு சொல்கிற மாதிரி சில வாய்ப்புகள் வந்ததுங்க, சரியாக பயன்படுத்த முடியல. சில கடுமையான முயற்சிகள் எடுத்துங்க, எனக்கு சாதகமாக முடியலைங்க அப்படிங்கிற நிலை தான் இருந்திருக்கும். காரணம் பார்த்துட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்த்தது. அப்போது பஞ்சமஸ்தானங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போது அந்த இடத்துல இருக்கிற போது நம்மளுடைய ஆசைகளை சரிப்படுத்தக்கூடிய இடத்துல சனி இருந்து, அதாவது ரொம்ப ஒரு கடினமான ஒரு மன நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். அதே பார்வையை 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபம் கண்டிப்பாக கிடைக்கல. அதாவது கடுமையாக முயற்சி எடுத்தேன், ஆனால் பலன் இல்லாமல் போயிருச்சு. ஒரு இடத்துல வேலை செய்தேன், அதனால் புரோஜனம் இல்லாமல் போயிருச்சு. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணினேன், ஆனால் பார்த்தோம்னா அதுக்கு உண்டான ஒரு பலன்கள் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு கிடைச்சது, ஆனால் எனக்கு கிடைக்கலைங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. அதே சமயத்தில் அந்த பலம் எப்படி இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது சூரியன் 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் கேது இருக்குது பார்த்தீங்களா? அப்போது அதில் வந்து சிறப்பாக லாபத்தை கொடுத்துருக்கும். அந்த லாபம் அது உங்களுக்கு சின்ன ஒரு வேலையாக இருந்தாலும் அது பெரிய ஒரு அதாவது செயல் திறனை அப்படின்னா நமக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக அது அமைஞ்சிருக்கும். அந்த உழைப்பு எப்படி இருக்கணும்னா, என்ன உழைச்சி நம்ம என்ன பண்ணுறது, என்ன முயற்சி எடுத்து நம்ம கஷ்டப்பட்டேன், ஆனால் பார்த்தா அதில் ஒரு ஆரோக்கியம் இல்லையே, அது வந்து ஒரு திருப்திகரமாக இல்லையே அப்படிங்கிற நிலை உண்டாயிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல சூரியனோட கேது ஒரு சிக்கலை சிக்கின மாதிரி தாங்க. அப்படின்னா நம்மளுடைய வேலையில் ஒரு முழு திருப்தி இல்லாத மாதிரி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 11ஆம் இடத்துக்கு வரும்போது அப்போது 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியோட இணைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறாருங்க. அப்போது அந்த புதன் ஆட்சி உச்சபலம் அடைய போகுதுங்க. அப்போது இந்த 15ஆம் தேதியிலிருந்து பார்த்துட்டோம்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை கண்டிப்பாக பலம் பெற்று இயங்க போகுது. அப்போது நமக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்க காரியத்தை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து முடிக்கலாம். இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா எதிர்பாராத ஒரு திருப்பு முனையாக சில பேருடைய ஆதரவுகள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையப்போகுது. இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு சுகஸ்தானத்தை நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். அப்போது அந்த நிம்மதி கெடுக்கிறதுங்கிறது எப்படி? ஒன்று, பண விஷயத்தில் நமக்கு சில சிக்கல்கள் உண்டாகலாம். தாயார் சம்பந்தப்பட்ட விதத்தில் ஆரோக்கிய பாதிப்புகள் உருவாகலாம். அதே மாதிரி நமக்கு வந்து நம்மளுடைய ஆசைகள் அப்படின்னா நம்ம எண்ணங்கள், வண்டி வாகனம் செலவுகள் வர்றது. அப்புறம் வந்து ஒரு வண்டியை வாங்கினேன் பார்த்தோம்னா அந்த ஒரு கார் வாங்கினேன், அதில் கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு இருக்குது, அது கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிற சில விரைய செலவுகள் உண்டாக்கும். ஆனாலும் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. காரணம் என்னென்னா, குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை அந்த ராகு பார்க்குது. அப்போது நமக்கு செலவுகள் வந்தாலும் கடுமையான பாதிப்புகளை கொடுக்காது. அதில் நீங்கள் பயந்துக்க வேண்டாங்க. அப்போது நம்ம சிறு செலவுகளாக இருக்கிற போது அது சரிப்படுத்திக்கணும். சில பிரச்சனைகள் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியுது. அதாவது இது வந்து சிம்பிளான செலவு, ஒரு பொருள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கலாம், இல்லை நமக்கு ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ரீதியில் கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியுது, அது என்னென்னு போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து நம்ம அதை பண்ணணும். அதை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், நம்ம வந்து அடுத்த மாதம் பார்க்கலாம், அடுத்த மாதம் பார்க்கலாம், தள்ளி போடும்போது அதில் சிக்கல் அப்படின்னா சில பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அன்னைக்கு நம்ம சரிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் உண்டாகிரும். அப்போது நமக்கு சில பிரச்சனைகள் எது பிரச்சனையாக தெரியுதோ அது 15 செலவானாலும் பரவாயில்ல, கடன் வாங்கி கூட ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம். அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையானதை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு பணம் கட்டி ஒரு வேலையை வாங்கலாம், ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் தொடங்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்துக்கலாம். ஆனாலும் பஞ்சமஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அதிகமான கடன் வாங்கி முதலீடு போடுறது வேண்டாம். இருக்கக்கூடிய தொழிலை அதையே நம்ம சரிப்படுத்தி ஒரு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறது அது ஒரு நல்ல பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துடைய பலன். இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னா சுக்கிரன் உங்களுடைய அதாவது 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் 12ஆம் அதிபதி வரக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு அதாவது 9ஆம் பாவகத்தில் இருக்க போகிறாருங்க. அந்த 9ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 14ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடியது ஒரு அற்புதமான பாக்கியம்தான். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் 12ஆம் அதிபதி போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக விரயங்கள் அதிகரிச்சிருக்கும். தேவையில்லாத அதாவது நம்மளுடைய தகப்பனார் சம்மந்தப்பட்டது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறது, அப்புறம் பார்த்தோம்னா நம்மளுடைய எண்ணங்களை நம்மளுடைய தேவையான சில வாய்ப்புகளை ஆசைகளை அது செய்யணும்னு நினச்சி எண்ணங்கள் அதிகரிச்சிருக்கும். ஆனால் செய்து முடிச்சிருக்கிறதுக்கு முடியாது. அப்போது செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எப்போ அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பூர்த்தியாக்க முடியும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வராருங்க. அப்போது உங்களுக்கு தொழிலை மேன்மைப்படுத்தலாம். வேலையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்க்கலாம். சில ஒரு மேனேஜ்மெண்ட்டில் சில நமக்கு கடினமான ஒரு மன உளைச்சலை கொடுத்துட்ருக்குறாங்க ஒரு நபரார, இல்லை ஒரு மேல் அதிகாரினால ஒரு பிரச்சனையாக இருக்குது, அந்த பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறது தான் இதனுடைய சூட்சுமம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் சுப விரயங்கள் பண்ணுறது நல்லது. அப்படின்னா ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, அல்லது நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிறது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இல்லையா வீடு மாற்றங்கள் பண்ணுறது, ஒரு வாடகை வீட்டில் கொஞ்சம் இடம் மாறி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லைன்னா சில பிரச்சனைகள் உண்டாகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கால சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால இடம் மாற்றங்கள் பண்ணினாலும் ஒரு அமோகமான ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலாங்க. இப்போ சொன்ன பலன் கோச்சார அடிப்படையில். கோச்சாரங்கிறது சந்திரனை அதாவது உங்கள் ராசியை மையமாக வச்சு பெயர்ச்சிகளை உடைய பலன்களை இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மதிங்கிறது நம்மளுடைய சிந்தனை. ஆனால் விதி அப்படிங்கிறது நம்மளுடைய லக்னம். அந்த லக்னம் தான் அது நம்மளுடைய என்ன தசா புத்தி நடக்குது, என்ன யோகங்கள் இருக்குது, அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி சாதகமாக பாதகமாக இல்லை மத்தியமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிறவி ஜாதகத்தில் தான் நாம் முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. இது வரைக்கும் பார்க்காமல் இருந்தீங்கன்னா, அதாவது இப்போ பார்த்து உங்களுடைய என்ன தசாபுத்தி நடக்குது, இப்போ இந்த நேரத்தில் என்ன முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அற்புதமான வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.